கிருஷ்ணகிரி நகர திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் பழ வகைகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் மாவட்டம் முழுவதும் உற்சாகமாகவும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் நகர திமுக சார்பில் தமிழக முதல்வரின் 72வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நகர திமுக செயலாளர்களான அஸ்லாம் மற்றும் வேல்மணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த பிறந்த நாள் விழாவின் போது கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மக்களின் தாகத்தினை போக்கிடும் வகையில் தர்பூசணி பழங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு மற்றும் குளிர்பானங்களும் வழங்கப்பட்டது. இதன் முன்னதாக முன்னாள் தமிழக முதல்வர்களான பேரறிஞர் அண்ணா மற்றும் மு. கருணாநிதி ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்த உறுதிமொழியின் போது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கையை கண்டித்தும் வலுக்கட்டாயமாக மக்கள் மத்தியில் இந்தி திணிக்க முயற்சிக்கும் மத்திய அரசின் போக்கிற்கு எதிர்ப்பு தெரிவித்து உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மேலும் இந்த பிறந்த நாள் விழாவில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமதி சாவித்ரி கடலரசு மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள்.
Happy birthday to you.
Tamil வளர்கின்றீங்க, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
கிளம்பிடுவோம்.